ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. 32 நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக 5/7/2024 16/7/2024 வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். 32 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் 2 பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதங்கள், 3 பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் 15/6/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவான் வழிபாடு தினந்தோறும் பண்ணணும். ஆதித்ய ஹிருதயம் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா உங்களோட பஞ்சமாதிபதி, பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதாவது பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் என்ன நல்லது பண்ணினேல் கெட்டது பண்ணினேல் அதை கழிக்கிறதுக்கு கர்மாவாக எடுத்துட்டு இந்த ஜென்மத்தில் பிறவி எடுத்திருக்கும் போது அந்த பூர்வ ஜென்ம பலன்கள் நமக்கு நல்லபடியாக வரணும் அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி தான் முக்கியம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு ரொம்ப அற்புதம். அப்போ இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்துட்டு சில யோகங்களையும் உங்களுக்கு கொடுத்தார். அதாவது ஏதோ ஒரு மானம், ஒரு பிரச்சனை இல்லை, அதை வச்சு அப்படியே ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல ஒரு வருமானம் அப்படிங்கும்போது பெரிய அளவில் இல்லை அப்படின்னாலும் ஒரு செலவுகளை மீட் அவுட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு வருமானம் வந்தது. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சகாயஸ்தானத்துக்கு வரப்போகிறார். மூன்றாம் இடம்ங்கிறது விசேஷம். இந்த இடத்துல என்னென்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் பலிதமாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் பலிதமாகும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா முயற்சிகள், விடாமுயற்சி. எங்கேயுமே நீங்கள் சோம்பேறித்தனமாக இருந்துடக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும். ஒவ்வொரு முயற்சிகளையும் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதேமாதிரி இளைய உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அமோகமான ஒரு மாதம். பதவிகள், பொறுப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். சூரியன் அப்படிங்கும்போதே சுக்கிரன் மாதிரி தான் கலைத்துறைக்கும் ஒரு ஆளுமை உண்டு. சூரியன் கொஞ்சம் பவராக இருக்கார் அப்படின்னா ஆளுமை உண்டு. ஆளுமை அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை, தைரியமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு தைரியம் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் இந்த வேலைகளை நம்ம அற்புதமாக செஞ்சால் கண்டிப்பாக ஒரு லாபம் கிடைக்கும்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டு ஒரு பட்ஜெட் போட்டு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகும். அதேமாதிரி புதுசாக வேலை தேடுறீங்க, குழந்தைகள் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, நல்ல வேலை உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த மிதுன மாதத்தில் கிடைக்கும். 15/6/2024 முதல் 20/6/2024 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். சூரியன் செவ்வாய் அற்புதம். தைரியமாக எல்லா வேலையிலும் செய்வீங்க. ஒவ்வொரு வேலைகளையும் தைரியங்கிறத விட ஒரு வேகமும் உங்களுக்கு இருக்கும், விவேகமும் இருக்கும். செவ்வாய் வந்து வேகம், சூரியன் விவேகம். ஸோ வேகம் விவேகம் ரெண்டுமே இருக்கும் உங்களுக்கு. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, இப்படித்தான் அப்படின்னு ஒரு வேலை செய்வீங்க. 21/6/2024 முதல் 4/7/2024 வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பயணம் பண்ணும் நேரம் நீங்கள் என்ன பண்ணணும்னு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துலேயும் பொறுப்பு இருக்கும், வேலைகள் அற்புதமாக இருக்கும், முயற்சிகள் இருக்கும், ஆனால் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில், பேசுகிற வார்த்தையில் எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாங்கிறதுனால கவனமாக இருக்கணும். 5/7/2024 முதல் 16/7/2024 வரைக்கும் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். இந்த குரு யாருன்னா உங்களுக்கு 9, 12 கூடிய அதிபதி. அதனாலே உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக தந்தையாரின் முழு ஆதரவு உங்களுக்கு அற்புதமாக அமையும். தந்தையாரின் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னா குருவும் சூரியனும் ரொம்ப விசேஷமான கிரகங்கள். அதுவும் குருவோட நட்சத்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணும் காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் புடிச்சுக்கணும் இந்த நேரத்தெல்லாம். ஏன்னா எந்தெந்த நேரத்தில் நம்ம என்னென்ன வேலைகளை செஞ்சால் நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா அதை நம்ம எடுத்துக்கணும். ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இப்போ 7லேருந்து 8க்குள்ளே அந்த மினிஸ்டரை போய் பார்த்தா நமக்கு அந்த ஃபைலில் கையெழுத்தாயிடும் அப்படின்னா நீங்கள் அந்த 7லேருந்து 8 கண்டிப்பாக போயாகணும். ஏன்னா அவர் உங்களுக்கு அந்த டைம் கொடுத்துருக்காரு, அந்த டயத்துக்கு போகணும். அதை விட்டுட்டு 7லேருந்து 8 வந்து ஹோரை சரியில்லை, நேரம் சரியில்லை, ராகு காலம், நான் போக மாட்டேன், 8 மணிக்கு மேலே போவேன், 9 மணிக்கு மேலே போவேன்னா அந்த மினிஸ்டர் கிளம்பி போயிடுவார்.
அதனால் நம்ம அந்த கிடைக்கிற வாய்ப்பை, கிடைக்கிற நேரத்தை நம்ம உபயோகப்படுத்திக்கணும். அதுதான் அந்த நேரம் இப்போ உங்களுக்கு கூடி வருதுங்கிறதுனால அந்த நேரத்தை நீங்கள் பிடிச்சிக்கணும். அப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகளின் பேரில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தை இந்த குருவோட நட்சத்திர காலான புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணும்போது உங்களுக்கு சில அதிரடி வாய்ப்புகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதெல்லாம் பிடிச்சிக்கோங்க, அப்படியே ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்துக்கோங்க. ஆக இந்த சகாயஸ்தானத்தில் இருக்கிற சூரிய பகவான் உங்களுக்கு பெரிய லெவலில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தையும் அவர் கொண்டு வந்து தருவார். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு தைரியமான ஒரு சூழ்நிலை அமையும். இந்த வேலைகளை செஞ்சால் ஒரு வருமானம் கிடைக்குங்கிறதுனால அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக அமையும். பரிகாரமாக ஏற்கனவே ஃபஸ்ட்டு சொன்ன ஆதித்ய ஹிருதயம், அதை சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் வர்ற ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். ஆக இந்த ஆதித்ய ஹிருதயம் சொல்கிறதுனால இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான பொன்னான காலம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.